செங்கோட்டையன் வயதில் மிக மூத்த அரசியல்வாதி. அவர் ரொம்ப பக்காவான நல்ல நேர்மையான அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு வந்து பயங்கரமாக ஃபயர் விட நம்ம தயாராக இல்லை. அவர் மேலே நிறைய பிழைகள் இருக்குது, நிறைய தவறான விஷயங்களுக்கு அவருடைய செயல்பாடுகள் காரணமாக அமைந்திருக்கிறது. அதில் மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நம்ம வாச்சாத்தி படுகொலைகளை பற்றி நம்ம பேசியிருப்போம். அங்கே நடந்த பெண்களுக்கு நடந்த துயரங்களை பற்றி பேசியிருப்போம். விஜய் கட்சியை சார்ந்த புதிய நபர்களுக்கு இது தெரியாமல் மேபி இருக்கலாம். உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் விடுதலை படம் வெற்றிமாறன் எடுத்த படம் இருக்கும். அந்த படத்தில் ஒரு விஷயம் நடக்குது பார்த்தீங்களா, அதோட உண்மையான கதை வந்து வாச்சாத்தி அவர் தான். அந்த வாச்சாத்தி பிரச்சனைகள் நடக்கிற காலகட்டத்தில் செயல்பட்டவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள்.
செங்கோட்டையன்.
ஆனால் நீங்கள் இப்படி யோசிக்கலாம், அமைச்சராக இருப்பவருக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை தானே.
ஏன்னா அவங்க சொல்றது மேடம் தான்.
ஏன்னா அமைச்சர்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது தானே, அமைச்சர்களுக்கு ஒரு பவரும் கிடையாது தானே, அமைச்சர்கள் வெட்டு வேட்டுகள் தானே, அவங்களுக்கும் அங்கே நடந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது தானே அப்படின்னு வேணா சொல்லி முட்டு கொடுக்கலாம். பட் ஒரு அமைச்சர் சொல்லி தான் அது எல்லாமே நடக்குங்கிறது ஊருக்கே தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் அப்படின்னு இந்த அமைதியான அந்த முகத்திற்கு பின்னாடி ஒரு கோர முகமும் இருக்குங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்கிறோம்.